ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் ஸ்பக்கேடி செய்திருக்கிறேன். அந்த ஸ்பக்கேடி செய்வதற்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இதில் நான் இப்போ காட்ட உள்ளேன். இதில் இப்போ போஞ்சியும் சோளமும் போட்டு வதக்க உள்ளேன். அது வதக்கி கொண்டு வரும் பருவத்தில் பிறகு வந்து இதோட வந்து நாங்கள் இப்போ கேரட்டையும் சேர்க்க வேண்டும். கேரட்டை சேர்த்து கொஞ்சம் அதை வடிவாக கிளறி எடுத்த பின்னர் மூடியால் மூட வேண்டும். மூடி கொஞ்சம் வெந்து கொண்டு வந்த பருவத்தில் பிறகு திறந்து அதை வந்து கிளறி எடுத்து அது இப்போ ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றின் பின் ஒவ்வொன்றாக நான் அதில் சேர்க்க உள்ளேன். இப்போ வந்து இது வந்து காலிஃப்ளவர், காலிஃப்ளவரும் நல்ல சாமான், குழந்தைகளுக்கு நல்ல மரக்கறி, அதையும் இதில் சேர்த்து உள்ளேன். அடுத்து ஏதாவது செத்தல் தூள், கறித்தூள், செத்தல் தூளில் கறித்தூளும் இதுக்கு போட்டிருக்கிறேன் ஒரு கொஞ்சமாக, குழந்தைகள் சாப்பிடலாம். மற்றது மெட்ராஸ் கறி பவுடர் அதில் சேர்த்துள்ளேன். அதை நன்றாக வடிவாக கிளறி எடுக்க வேண்டும், சூடுறவும். இது அத்தோடு இதில் வந்து வெங்காயம் ஒனியனும் சேர்த்துள்ளேன். வெங்காயம் டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து இதில் வந்து இப்போ இஞ்சியும் உள்ளியும் சாப் செய்து வச்சிருக்கிறேன். அதை அப்படியே போட வேண்டும். எல்லாத்தையும் நன்றாக கிளறி எடுக்க வேண்டும். இப்போ கொஞ்சம் எல்லா மரக்கறிகளும் சேர்ந்து இப்போ வந்து வதக்கி எடுத்த பின்னர் கொஞ்சம் ஒலிவ் ஆயில் விட்டு, ஒலிவன் ஆயில் விட்டு இந்த முட்டையை பேக் பண்ண போகிறோம். அந்த முட்டை வடிவாக வெந்து வர வேண்டும். இப்போ ரெண்டு இதில் ரெண்டு முட்டை சேர்த்துள்ளேன். இதோட வந்து மிளகு தூளும் இதில் சேர்க்கிறேன். அத்தோடு வந்து உப்பு, சால்ட்டு. முட்டை வடிவாக வெந்து வந் வரும் வரை விட்டு அதை அதையும் நன்றாக கிளறி எடுக்க வேண்டும். மரக்கறியோடு சேர்த்து கிளறினா வேக முதல் அது வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, முட்டையிட வெளிர் மணமும் வரும் இதில். அதை சைட்டால் அப்படியே விட்டு நல்லா வேகின பின் பிறகு மரக்கறியோடு சேர்த்து கிளற வேண்டும். இப்போ உப்பு உங்களுக்கு உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. எவ்வளோ உங்களுக்கு உப்பு வேணுமோ அதை எப்படி டேஸ்ட் பண்ணி போடுங்க. அதோடு இதில் வந்து ஃபிஷ் சோஸும் சேர்த்துள்ளேன். இப்போ வந்து லீக்ஸ் துண்டாக நறுக்கிய லீக்ஸ், மெல்லிய துண்டாக நறுக்கிய லீக்ஸு. ஸ்ப ஸ்பகேடி அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. தண்ணி வடித்தாச்சு. இப்போ அதோட ஸ்பெ ஸ்பகேடியும் சேர்க்குறேன்.
சரியாக குயிக்காக இது செய்யலாம். வெளியில் சென்று நீங்கள் சாப்பாடை வேண்டி கொண்டு வந்து சாப்பிட்றத விட இது வந்து பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியும் ஆரோக்கியமானதும் சுகாதாரமான சாப்பாடு. மரக்கறிகள் குழந்தைகளுக்கு கட்டாயம் தேவை, செய்து கொடுங்கோ. உங்களுக்கு இதோட வந்து கறியும் வச்சு சாப்பிடணுன்னா உங்களுக்கு எந்த இறைச்சி வகை பிடிக்குமோ அதில் கறியும் வச்சு சாப்பிடலாம்.